மலேசியாவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் யாழ்ப்பாணம், தெல்லிப்பளை மற்றும் France, பாரிஸ் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த கந்தையா சுந்தரமூர்த்தி அவர்கள் 28/6/2021 சனிக்கிழமை அன்று பிரான்சில் காலமானார். அன்னார் காலம் சென்ற கந்தையா ராசம்மா தம்பதிகளின் கனிஷ்ட புதல்வரும் கணேசமூர்த்தி, மதன காமேஸ்வரி, ஈஸ்வரி, காலம் சென்ற நடராஜா, தியாகராஜா, சிவராசா, சரஸ்வதி, மகேஸ்வரி மற்றும் சாம்பமூர்த்தி ஆகியோரின் அன்பு சகோதரரும் புஷ்பராணி, அருள்ராணி, சத்யநாதன், தம்பிராசா, துளசிதாஸ், சாந்தகுமார், சிவகுமார், பாலகுமார் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் கலைவாணி, குமரன், ஜெயபாலன், ஜெயவரிதா, காலம் சென்றவர்களான அருந்தவராணி, குகநேசன் மற்றும் சுரேசன் ஆகியோரின் அன்பு மாமனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.